தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு பேரவை ஆதித்தமிழர் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் புலி இளவரச பண்ணி பேசுகிறேன். என் பறையர் பேரின உறவுகளுக்கும் என தமிழ் சொந்தங்களுக்கும் என இனிய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எதற்கு இந்த பதிவு என்று சொல்லி கேட்டால், நம்மளோட பார்வையில் என்னென்னா, வேங்கைவயல் இது வந்து குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, 2 நாளைக்கு முன்னால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் வந்து நான் வேங்கைவயல் செல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த அரசு வந்து திராவிட மாடல் அரசு அந்த வேங்கைவயல் பிரச்சனை முனைப்பு காட்டுறாங்க. முனைப்பு காட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களா தீர்மானம் பண்ணி நம் சமூகத்தை சார்ந்தவர்களே, அதாவது பறைய சமூகத்தை சார்ந்தவர்களே 3 நபர்களை இவங்க தான் குற்றவாளின்னு இந்த அரசு சொல்லுது. இந்த அரசும் காவல்துறை இது வெட்கக்கேடான செய்தி. ஏன்னா துப்புக்கட்ட திராவிட மாடல் அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க துப்பில்லாத அந்த அரசு திட்டமிட்டு நம் சமூகத்தை சார்ந்த மூன்று நபர்களை வந்து இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை நாங்கள் வந்து நான் மட்டுமல்ல, நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு ஆதித்தமிழர் புரட்சி கழகம் மற்றும் ஒட்டுமொத்த பறையர் சமூகத்தின் சார்பாக வன்மையாக கண்டனங்களை பதிவு செய்கிறோம். ஏன்னா அன்றைக்கி கேட்க நாதியற்ற சமூகமாக அந்த பறையர் சமூகம் இருக்கிறது. நீங்கள் என்னதான் இன்றைக்கி தமிழகம் முழுக்க இன்றைக்கி நீங்கள் எந்த மாவட்டத்தை எடுத்துக்கிட்டாலுமே அந்த மாவட்டத்தில் தினந்தோறும் நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு பாதிப்புகளாகிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து கைகட்டி வேடிக்கை பார்க்கின்ற வேலையை தொடர்ச்சியாக அந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது, திராவிட மாடல் செய்து கொண்டிருக்கிறது. ஏன் அந்த அரசு இப்படி செய்யுதுன்னா, இதெல்லாம் வந்து இதை வந்து கண்டுகொள்ளாமல் கடந்த அரசு ஏன் போகுது என்று சொன்னால், இந்த பறையர் சமூகத்தின் மீது என்ன ஒரு தாக்குதல் நடந்தாலுமே, என்ன ஒரு பிரச்சனை இந்த பறையர் சமூகத்தின் மீது வந்தாலுமே அதையெல்லாம் வெளிப்படுத்த முடியாமல், பெரிய அளவு கொண்டு போக முடியாமல் அதை மூடி மறைக்கக்கூடிய வேலையை நம் கூட இருக்கின்ற, நம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற விடுதலை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்கிறார். பறையன் செத்தா என்ன, அவன் வாழ்ந்தா என்ன, செத்தா என்ன, கேட்க நாதியற்ற சமூகமாக தான் நம்ம இருக்கோம். ஆனால் இவன் செத்தா நம்மளுக்கு இருக்காரு. அதாவது விடுதலை கட்சி நம்ம கைப்பாகையாக, அதாவது திராவிடத்தின் புகழ் பாடக்கூடிய, ராமசாமி பெரியாரின் புகழ் பாடக்கூடிய, தலித்தியத்தின் புகழ் பாடக்கூடிய தலைவர் திருமா நம்மகிட்ட பக்கமாக இருக்கும்போது இந்த சமூகம் எப்படி போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒற்றை கண்ணோட்டத்தில் தான் இந்த ஆளுகின்ற அரசு இந்த சமூகத்தை பார்க்கிறது, அதாவது பறைய சமூகத்தை பார்க்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், அவர்கள் நீதிமன்றம் நிறுத்தி தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.